வணக்கம். ஐஜிகே சேனல் சார்பாக திருநங்கைகளுக்கான ஒரு சிறப்பான விழா பற்றிய ஒரு சிறப்பு பதிவு இது. உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் கலந்த உயிர்மெய் எழுத்துக்கள் திருநங்கைகள். இருபால் சேர்ந்த ஒருவரி கவிதை திருநங்கை. உலகின் மிகச்சிறந்த அதிசயம் அவர். அவர் கர ஓசையின் பின்னால் இருக்கும் கதைகளுக்கோ மனிதனிட்ட பெயர் ஆயிரம். அதில் மதிக்கப்பெற்ற ஒன்றே திருநங்கை. சுயம்பு என்று சொன்னால் அது தானாக தோன்றுவது என்று பொருள். அதுபோல ஆணிடம் தானாக தோன்றிய பெண்மை நளினம் காரணமாக திருநங்கையாக மாறுகின்றனர். திருநங்கை என்பவள் தன்னில் சில திருத்தங்களை செய்து உள்ளில் வாழும் பெண்மையை உலகிற்கு மென்மையாய் வெளிப்படுத்துபவள். ஆணையும் பெண்ணையும் படைத்த பிரம்மனே அவர்களையும் படைத்தான். உன்னிலும் என்னிலும் சரிபாதியாக கொண்ட இறைவனை வணங்கும் இருக்கைகள் அவர்களை மட்டும் அலட்சியப்படுத்துவது ஏன்? மனமாற்றம் கொள்ள மாற்றம் தவிர மார்க்கமும் உள்ளதோ? வேற்றுமை பார்க்க வேற்று கிரக வாசிகள் அல்ல அவர். அதிசயத்து பார்க்க அருங்காட்சியகமும் அல்ல. எள்ளி நகையாடி எக்காலம் செய்ய எஞ்சான் உடல் மட்டுமல்ல, எண்ணற்ற கனவுகள் ஆசைகள் கொண்ட அழகு சூழ் மலர்கள்தான். ஆம், அவர்கள் திருநங்கைகள் அல்ல, நாம் கொண்டாட வேண்டிய தெய்வ நங்கைகள். அனைத்து ஜீவன்களிலும் இறைவன் உறைகிறார் என்பதும் அதன் காரணமாக அனைத்து ஜீவராசிகளையும் நேசிக்க வேண்டும் என்பதும் இந்து மதத்தின் ஒப்பற்ற தத்துவம். சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர் என்பது போன்ற பேதங்கள் எதுவும் இறைவனிடம் சந்நிதியில் இல்லை. அவரவர் வழிமுறைகளின்படி அவரவர் வழிபாடுகளை செய்து கொள்ள அனுமதிக்கும் இந்த மதத்தில் மரியாதைக்குரியவர்கள் என்பதால் திரு என்ற சிறப்பு வார்த்தையை சேர்த்து திருநங்கைகள் என்று அழைக்கப்படுபவர்களுக்கு சில வழிபாட்டு முறைகள் இருக்கவே செய்கின்றன. திருநங்கை என அழைக்கப்படும் அரவாணிகளின் வாழ்க்கையில் மிக முக்கியமான தருணம் அல்லது நிகழ்வாக அமைகின்ற ஒரு விழாவே கூத்தாண்டவர் திருவிழா ஆகும். திருநங்கைகளின் உணர்வோடு இணைந்த ஒரு சமுதாய சடங்காக இந்த விழா நடத்தப்படுகிறது. இந்தியாவில் உள்ள திருநங்கைகள் மத்தியில் புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலமாக விளங்கக்கூடியது கூத்தாண்டவர் கோயில். இது கள்ளக்குறிச்சி மாவட்டம், அதாவது முன்பு விழுப்புரம் மாவட்டம், உளுந்தூர்பேட்டை அருகே உள்ளது. தமிழகத்தில் முந்தைய விழுப்புரம் மாவட்டம் மடப்புரம் சந்திப்பிலிருந்து முப்பது கிலோமீட்டரில் உள்ள கூவாகம் கிராமத்தில் திருநங்கைகளுக்கான தனி தெய்வமாகிய கூத்தாண்டவர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் தவிர கண்டாட்சிபுரம் வட்டம் அருணாபுரம் ஸ்ரீ கூ ஸ்ரீ கூத்தாண்டவர் கோவில் மற்றும் பாண்டிச்சேரியில் உள்ள பிள்ளையார் குப்பம், மடுகரை, சிதம்பரம் அருகில் உள்ள கொத்தடை, தேவனாம்பட்டினம் மற்றும் வானூர் வட்டம் தைலாபுரம் பகுதிகளிலும் கூத்தாண்டவர் கோவில்கள் இருக்கின்றன. இருப்பினும் விழுப்புரம் கூவாகம் கிராமத்தில் உள்ள கூத்தாண்டவர் கோவில்தான் மிகவும் புகழ்பெற்றது.
இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் பௌர்ணமி என்று அரவான் களப்பலி திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. இந்த கோவில் திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் திருவிழா தொடங்குவதற்கு சில நாட்களுக்கு முன்பிருந்தே திருநங்கைகள் வருவது வழக்கம். திருநங்கைகள் ஆண்டுக்கொரு முறை கூடும் இந்த ஆலய திருவிழா திருநங்கைகளின் குடும்ப விழாவாக கொண்டாடப்படுகிறது. அதிலும் தமிழகம் மற்றும் இந்திய அளவில் உள்ள பல்வேறு மாநிலங்களிலிருந்து அயல் நாடுகளில் இருந்தும் திருநங்கைகள் அலையலையாக இத்திருவிழாவில் வந்து கலந்து கொள்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வந்தது. இந்த திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் துவக்க நாள் முதல் ஏழு கிராம மக்கள் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடத்துவார்கள். பிறகு சாகை வார்த்தலுடன் விழா நடக்கும். இக்கோவிலுக்கு திருநங்கைகள் பொதுமக்கள் என லட்சக்கணக்கில் கூடுவார்கள். இதன் வரலாற்றை பார்த்தோமேயானால், மகாபாரத பெருங்கதையில் அர்ஜுனனால் கவரப்பட்டு குழந்தை வரம் பெற்ற வேடுவ பெண்ணான நாகக்கன்னியின் மகன் அரவான். குருட்சேத்திர யுத்தத்தில் பாண்டவர் பக்கம் வெற்றி கிடைக்க எந்த குற்றமும் இல்லாத சகல லட்சணமும் பொருந்திய ஒரு மனித பலி தங்கள் தரப்பில் முதல் பலியாக வேண்டும் என ஆரூடம் கூறுகிறது. பாண்டவர் தரப்பில் இவ்வாறு சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தியவர்களாக இருப்பவர்கள் அர்ஜுனன், அவன் மகன் அரவான் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணர். அர்ஜுனனும் கிருஷ்ணரும் தான் இந்த போருக்கு முக்கியமானவர்கள் என்பதால் அரவானை பலியாக்க முடிவு செய்து இருவரும் அவனை அணுகுகின்றனர். அரவான் பலிக்கு சம்மதித்தாலும் அவனுக்கான ஒரு ஆசை, ஒரு பெண்ணுடன் ஒரு நாள் இல்லற வாழ்க்கை முடித்த பின்பே தான் பலிக்களம் புகுவேன் என சொல்கிறான். வேந்தர் குலம் முதல் வேடுவர் குலம் வரை எந்த பெண்ணும் இதை ஏற்க முன்வரவில்லை. இறுதியாக ஸ்ரீ கிருஷ்ணரே மோகினி அவதாரம் எடுத்து அரவானை மணக்கிறார். ஒரு நாள் இல்லற வாழ்வுக்கு பின் பலிக்களம் புகுகிறான் அரவான். விதவை கோலம் பூணுகிறாள் மோகினி. இந்த கதையின் அடிப்படையில் மோகினியாய் தம்மை உணரும் அரவாணிகள் கூடி வரும் நிகழ்வாக கூவாகம் கூத்தாண்டவர் திருவிழா உள்ளது. அரவான் முதல் நாள் திருமணம் முடித்து மறுநாள் உயிரிழந்த சம்பவத்தை நினைவு கூறும் விதமாக இந்த விழா கொண்டாடப்படுகிறது. கூத்தாண்டவருக்கு தாலி கட்டிக்கொண்டு சுமங்கலியாக ஜொலித்த திருநங்கைகள் சித்ரா பௌர்ணமி என்று கூத்தாண்டவராகிய அரவானை கணவனாக நினைத்து கொண்டு கோவில் அர்ச்சகர் கையால் திருநங்கைகள் அனைவரும் தாலி கட்டிக் கொள்கின்றனர். இரவு முழுவதும் தங்களது கனவான அரவானை வாழ்த்தி பொங்கல் வைத்து கும்மியடித்து ஆட்டமும் பாட்டமும் மகிழ்ச்சியாயிருக்கின்றனர். பொழுது விடிந்ததும் அரவானின் இரவு களியாட்டம் முடிவேறுகிறது. நன்கு அலங்கரிக்கப்பட்ட தேரில் மரத்தாலான அரவான் சிற்பம் வைக்கப்பட்டு கூத்தாண்டவர் கோவிலிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கொலை களமான அமுதகளம் கொண்டு செல்லப்படுகின்றது. வடக்கே உயிர்விடப் போகும் அரவானை பார்த்து திருநங்கைகள் ஒப்பாரி வைக்கின்றனர். அமுதகளத்தில் அரவான் தலை இறக்கப்படுகின்றது. திருநங்கைகள் அனைவரும் முதல் நாள் விதவை கோலம் பூணுகின்றனர். மணக்கோலம் கொண்ட மறுநாளை விதவை கோலம் பூண்டாலும் விழாவில் பங்கேற்பதே தங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி என்கின்றனர். நாடு முழுவதும் இருந்து வரும் திருநங்கைகள் இரு நாட்கள் தங்கள் இன்னல்களை மறந்து கொண்டாடி தீர்த்துவிட்டு தங்கள் பயணத்தை தொடர்கின்றனர். திருவிழா ஆரம்பிப்பதற்கு இரு நாட்களுக்கு முன்பே திருநங்கைகளுக்கு அழகி போட்டிகளும் அறிவுத்திறன் போட்டிகளும் நடத்தப்பட்டு திறமையான திருநங்கைகளுக்கு பரிசுகளும் வழங்கப்படுவது உண்டு. இவர்களை காண வேண்டும் என்ற ஆவலில் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து இளைஞர்கள் கூட்டம் கூவாகத்தில் மொய்க்கும். திருநங்கைகள் அலங்காரத்தில் தேவலோக மங்கைகளைப் போல அலங்கரித்து வருவார்கள். அவர்களோடு இளைஞர்களும் செல்ஃபி எடுப்பதும் அவர்களோடு கொஞ்சம் விளையாடுவதும் என திருவிழா களை கட்டும். இளம் காளையரின் வருகையால் திருவிழா கொண்டாட்டமாக இருக்கும். திருநங்கைகளை படம் பிடிப்பதற்கு பத்திரிகையாளர்கள், ஊடகத்தினர் ஆயிரக்கணக்கில் திரண்டு வருகின்றனர். மகாபாரத போரில் அரவான் களபலி கொடுப்பதை நினைவுபடுத்தும் வகையில் இந்த கோவில் சித்திரை பெருவிழாவின் பதினாறாம் நாளில் அமுதகளம் நிகழ்ச்சி நடப்பதால் கூவாகம் சுற்றுவட்ட கிராம மக்கள் பதினெட்டு நாட்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் செய்வதை தவிர்த்து விடுகின்றனர். இதே வேளையில் கூத்தாண்டவர் நினைத்ததை நிறைவேற்றுவதால் அவரை பக்தியுடன் வழிபடுகின்றனர். வெறும் போகப் பொருள்களாக திருநங்கைகளை நினைத்திருந்தவர்கள் இன்று தங்களுடைய எண்ணத்தை மாற்றிக்கொண்டதற்கும் கூவாகத்தில் தாங்கள் சங்கமிக்கும் விழாதான் காரணம் என கூறுகின்றனர் திருநங்கைகள். நாட்டின் உலகின் பல பாகங்களிலிருந்து வரும் திருநங்கைகள் பல்வேறு கலாச்சாரங்களை கொண்டிருந்தாலும் இந்த விழா அவர்களை ஒன்றிணைத்து விடுகிறது. வாழ்க்கையில் அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துகிறது மட்டுமல்லாமல் அவர்களை கண்டு ஒதுக்கியவர்களை கூட இன்று எல்லாருக்கும் கௌரவம் தருகிறார்கள் என்றால் கூவாகம் விழா தான் காரணம்.
தேராண்ட இருக்கும் பக்தர்கள் மறுபடியும் ஏற்றாங்க. அதே மாதிரி வந்து பழைய பழைய பஸ் ஸ்டாப்பு அவங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்க பாருங்க. பழைய பஸ் ஸ்டாப்லயும் ஏறி நிக்கிறாங்க. அவங்கள இறக்கி விடுங்க. பஸ் ஸ்டாப்ல மேல ஏறிக்கிறவங்கள நீல கலர் சட்டை இறங்கி கீழே இறங்க. நீல கலர் கீழே இறங்க.
ஓம் கார்டு ஓம் கார்டு செலுத்து தேராண்ட போயிடுங்க. வந்துக்கிறவங்க தேராண்ட போயிடுங்க. நீங்க யாருக்கும் அறிமுகம் பண்ணாத முகம் தெரியாதவங்க கிட்ட கொடுக்காதீங்க. குழந்தைய கையில பிடிங்க. எல்லாருமே குழந்தைய கையில பிடிங்க. பேசுறதுக்கு கேட்பாங்க, பேசிட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்காதீங்க. உறவினருடன் இருங்க.
பாளையம் சுப்பிரமணி, உங்க தங்கச்சி இங்க ஓபி கிட்ட இருக்காங்க, உங்களை தேடிட்டு இருக்காங்கப்பா. இங்க போலீஸ் ஓபி கிட்ட கோயிலுக்கு பக்கத்துல வந்துருங்க.
அன்னதானம் அங்க போறாங்க பாருங்க, அந்த மூலையில போங்க. அங்க அன்னதானம் அங்க போடுறாங்க, அங்க போங்க. சாமி வந்து எல்லாரும் பாக்குற மாதிரி மறைக்காதீங்க. மேல இருக்கிறவங்க வந்து மறைக்கிறதா சொல்றாங்க, மறைக்காதீங்க. சாமியை மறைக்காத எல்லாரும் பாக்குற மாதிரி நில்லுங்க. சரசுல இருக்கிறவங்க தயவு செய்து வந்து ஓகே வாங்க.
நம்ம எதையும் எடுத்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க, பாத்துங்க. அன்னதானம் அங்க கொடுக்குறாங்க. அங்க வர சொல்றாங்க பாருங்க, அந்த மூலையில அன்னதானம் கொடுக்குறாங்க, அங்க போகணும். தேவமணி, தேவமணி போங்க, அங்க போங்க, போங்க.
மேல மேல சொல்றேன், இங்க நிக்காதன்றாரு அவரு.
இங்க ஓபி ஆட்டோ இருக்கு, அவங்க கூட வந்தவங்க இங்க ஓபி ஆட்டோ வந்து அழைச்சிட்டு போங்க. கிருஷ்ணவேணி, சங்கீதா, பெருமாட்டம், அவங்க இங்க ஓபி ஆட்டோ இருக்காங்க, வந்து அழைச்சிட்டு போங்க.
கூவர சேவலை கூட்டிக்கிட்டு நல்ல கொம்பு கடாயுமே ஓட்டிக்கிட்டு கூட்ட கூட்டமா கும்மி அடிக்கிற கோசா கூட்டத்தை பாருங்கடி. கூட்ட கூட்டமா கும்மி அடிக்கிற கோசா கூட்டத்தை பாருங்கடி. காக்க பறக்க கழுகு பறக்க கண்ட இடமெல்லாம் ஆட இருக்க. காக்க பறக்க கழுகு பறக்க கண்ட இடமெல்லாம் ஆட இருக்க. கண்ட இடமெல்லாம் ஆட இருக்க. ஆடறுத்து பொங்கலை வைத்தணும் ஐயன் திருநாள பாருங்கடி. கொக்கு பறக்க குருவி பறக்க கோதுமை சித்தாடா மேல் பறக்க.